ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா ஃப்ரெண்ட்ஸ்? இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி வந்து Pumpkin payasam, Pumpkin kuttu. கூட்டு வந்து தோசைக்கு சப்பாத்திக்கெல்லாம் ரொம்ப டேஸ்ட்டாக ரொம்ப நல்லா இருக்கும். இது எப்படி குயிக்காக சிம்பிளாக செய்யலான்னு வந்து பார்க்கலாம் வாங்க. மொதல் வந்து கம் பம்கினை கட் பண்ணிவிட்டு அதை தோலை சீவிட்டு உள்ளே இருக்கிற விதையெல்லாம் எடுத்துகிட்டு கட் பண்ணி வச்சுக்கோங்க பெரிய பெரிய பீஸாக. இன்னொரு ரெண்டு பீஸு வந்து நீங்கள் சீவி வச்சுக்கோங்க. இப்போ சீவன பம்கினை வந்து மெஷர்மெண்ட் பண்ணிக்கோங்க. எனக்கு வந்து ரெண்டு கப்பு வந்திருக்குது. ரெண்டு கப்பு இன்னும் கொஞ்சம் கூட வந்திருக்குது. ரெண்டு கப்பு Pumpkin சீவல் இருந்துச்சுன்னா நீங்கள் ஒரு அரை கப்புலேருந்து முக்கால் கப்பு வெல்லமோ இல்லை நாட்டு சர்க்கரையோ சேர்த்துக்குங்க. பாயசத்துக்கு வந்து அரை கப்பு துருவின தேங்காய், முந்திரி பருப்பு, திராட்சை, ஏலக்காய், நெய் எடுத்துக்க போகிறோம். இப்போ நம்ம துருவின தேங்காய் மிக்சி ஜாரில் சேர்த்துக்கிட்டு தேங்காய் பால் எடுத்துக்க போகிறோம். தேங்காய் பால் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம பாயசம் செய்யலாம் வாங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் போட்டுக்குங்க. அதுக்கு தேவையான அளவுக்கு முந்திரி பருப்பும் திராட்சையும் போட்டுக்கிட்டு பொன்னிறமாக வறுத்துக்குங்க. இப்போ வறுத்ததை நாம் தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ து இன்னும் கொஞ்சம் நெய்யை சேர்த்துக்குங்க. நம்ம துருவி வச்சுருந்த இந்த பம்கினும் சேர்த்துக்கிட்டு ஒரு கால் ஸ்பூனு உப்பும் சேர்த்துக்கிட்டு நல்லா வதக்கிட்டு வாங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்கின உடனே மூடி வைங்க. ஃபயர் வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்குங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் ஆன உடனே மறுபடியும் அதை ஓப்பன் பண்ணி நல்லா கிளறி விடுங்க. இப்போ வந்து அரை கப்பு தண்ணியும் போட்டுக்கிட்டு இதை கூட நல்லா மிக்ஸ் பண்ணி வைங்க. பாருங்கள், இப்போ Pumpkin வந்து ஓரளவுக்கு வெந்துருச்சு. இப்போ வந்து முக்கால் கப்பு நாட்டு சர்க்கரையும் சேர்த்துக்கிட்டு நல்லா கலந்து விடுங்க. உங்களுக்கு இனிப்பு கம்மியாக வேணும்னா கொஞ்சம் நாட்டு சர்க்கரை கம்மி பண்ணிக்கோங்க. கொஞ்சம் கொதித்த உடனே பாருங்கள், நல்லா கொதித்து வந்துருச்சு. இப்போ வந்து இதுக்கு தேங்காய் பாலும் சேர்த்துக்கலாம். சேங் தேங்காய் பாலும் சேர்த்த பிறகு கொஞ்சம் கலந்து விடுங்க. கலந்து விட்ட பிறகு ஒரு சின்னதாக கொதி வந்தால் போதும், பாயசம் ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு நாம் வறுத்து வச்ச முந்திரியும் திராட்சையும் ஏலக்காய் பொடியும் சேர்த்துக்கிட்டால் பாயசம் ரெடி ஆயிடுச்சு. இப்போல்லாம் டேஸ்ட்டாக பாயசம் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம வந்து கூட்டு செய்கிறதுன்னு எப்படின்னு பார்க்கலாம். இப்போ வந்து கட் பண்ணி வச்சுருந்த Pumpkin வச்சுக்கோங்க. ஒரு அரை கப்பு வந்து தேங்காய் எடுத்துக்கோங்க. ஒரு வெங்காயம், ரெண்டு பச்சை மிளகா, கருவேப்பிலை, ஒரு நாலஞ்சு பல் பூண்டு, கொஞ்சம் கொத்தமல்லி தூள். இப்போ ஒரு கடாய் நம்ம ஸ்டவ்வில் வச்சுக்கலாம். ஒரு கப்பு தண்ணி சேர்த்துக்கலாம். இதுக்கு வந்து கட் பண்ணி வச்சுருந்தா பம்கினை சேர்த்துக்குங்க. அதுக்கு கட் பண்ணி சே வச்சுருந்த வெங்காயம் பச்சை மிளகாயும் சேர்த்துக்குங்க. கொஞ்சம் மஞ்சள் பொடியும் கொஞ்சம் உப்பும் சேர்த்துக்கிட்டு கலந்து மூடி வச்சுருங்க.
காய் வெந்துக்கிட்டு இருக்கட்டும். ஒரு மிக்சி ஜாரில் அரை கப்பு தேங்காவை சேர்த்துக்கிட்டு கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கிட்டு நல்லா அரைச்சி வச்சுக்கோங்க. ஒரு பேனில் ஒரு அரை ஸ்பூனு கொத்தமல்லி தூளியும் கொஞ்சம் ஃப்ரை பண்ணி இதை காய் வெந்த உடனே இதை கூட சேர்த்துக்குங்க. சேர்த்துக்கிட்டு இப்போ நம்ம அரைச்சி வச்சுருந்த தேங்காய் விழுதியும் சேர்த்துக்கிட்டு ஒரு அரை கப்பு தண்ணியும் சேர்த்துக்குங்க. சேர்த்துக்கிட்டு நல்லா கலந்து ஒரு ரெண்டு நிமிஷம் மூடி வைங்க. ஒரு சின்ன துண்டு வெல்லமும் தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிட்டு கலந்து விடுங்க. பாருங்கள், கூட்டு ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப சிம்பிளாக ரொம்ப டேஸ்ட்டாக கூட்டு ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதுக்கு ஒரு தாளிப்பு செய்யலாம். ஒரு பேனில் ஒரு ரெண்டு டீஸ்பூனு தேங்காய் எண்ணெய், ஒரு அரை ஸ்பூனு கடுகு, ஒரு இடித்த பூண்டு, அப்புறம் ஒரு அரை ஸ்பூனு ஜீரகம், கருவேப்பிலையும் சேர்த்துக்கிட்டு நல்லா தாளிச்சிட்டு இது இந்த கூட்டோடு சேர்த்துக்குங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸு, கூட்டு ரெடி ஆயிடுச்சு. இது நீங்கள் தோசைக்கு சப்பாத்திக்கும் எல்லாத்துக்கும் சாப்பிடலாம். ரொம்ப டேஸ்ட்டாக ரொம்ப சிம்பிளாக செய்யலாம். ஒரு கப்பு ராகி, மூணு கப்பு வந்து சிறுதானியம், ஒரு கப்பு வந்து இட்லி ரைஸு, ஒரு கப்பு உளுந்து, ஒரு கால் ஸ்பூனு வெந்தயம். சிறுதானியம் ரா சிறுதானியம் அரிசி வந்து நல்லா கழுவிட்டு ஊற போட்டு வச்சுட்டேன். உளுந்தையும் வெந்தயமும் தனியாகவும் ஊற போட்டு வச்சுட்டேன். நாலு மணி நேரம் ஊறின பிறகு இதை மாவை அரைச்சி வச்சுட்டேன் ஒரு நாளைக்கு முன்னாடியே. பாருங்கள், மாவு நல்லா ஊறி நல்லா புளிச்சு ரொம்ப நல்லா வந்து இட்லியாகவும் ஊற்றிக்கலாம், தோசையாகவும் ஊற்றிக்கலாம். ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப சிம்பிளான ரெசிபி தான், செஞ்சு பாருங்கள். பாருங்கள், இது தோசை ஊற்றும்போது ரொம்ப நல்லா வந்திருக்குது. நம்ம பாயசமும் இப்போ டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஆறுனதும் அதோட ஸ்ட்ரக்சரு ரொம்ப நல்லா இருக்குது. நான் டேஸ்ட் பண்ணி பார்க்குறேன். ரொம்ப டே ஸ்வீட்டாக ரொம்ப நல்லா இருக்குது, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. தோசையும் ரொம்ப கிறிஸ்பாக நல்லா வந்திருக்குது. தோசையை அந்த கூட்டோடு சேர்த்து சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. உங்களுக்கு எப்போ டைம் கிடைக்குது இந்த ரெசிப்பியை செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Okay, thank you, bye.